வணக்கம். செல்வகுமாரின் இன்றைய அத்தியாயத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் பற்றி எரிகிற காரணத்தை பற்றி ஆராய்வோம். குறிப்பாக ஹாலிவுட், லாஸ் ஏஞ்சல்ஸ் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 200 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. சுமார் அதாவது லட்சக்கணக்கான கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் காட்டுத்தீ எரிந்து கொண்டிருக்கிறது. இதுல மிக பிரபலங்கள், அமெரிக்காவின் முக்கிய மிகப்பெரிய பிரபலங்களோட இல்லங்கள் எல்லாமே தீக்கிரையாகிவிட்டது. இதற்கு காரணம் என்ன? பொதுவாக வழக்கமாக நூற்றாண்டில் இல்லாத அளவிற்கு இந்த காட்டுத்தீயானது கொழுந்து விட்டு எரிந்ததுதான் வேதனை. ஆனால் நூற்றாண்டில் இல்லாத அளவிற்கு வறட்சி கிடையாது. இந்த ஆண்டு தான் எல்னினோவிலிருந்து லானினாவிற்கு திரும்பி இருக்கிறது. கடந்த ஆண்டு வரை அந்த இடத்தில் மழை பொழிந்தது. ஆனால் மழை பொழிந்தாலும் ஆண்டுக்காண்டு காட்டுத்தீ இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு பக்கம் பனிப்பொழிவும் மழைப்பொழிவும் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டிருப்பது பெரிய அளவிலே வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா லாடினா அமைப்பு. லாடினா ஆசியா பக்கம்தான் மழை பெய்யும் அதிகமாக. அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைவாக இருக்கும். கடல் வெப்பம் 26.5 டிகிரி செல்சியஸுக்கு கீழே இருக்கும். அதுலேயும் 5 டிகிரியிலிருந்து 15 டிகிரி தான் இருக்கு வெப்பம், கடல் வெப்பம், கடல் நீரோட வெப்பம். சில இடங்களிலே அலாஸ்காவை ஒட்டிய பகுதியிலெல்லாம் கடல் உறைந்திருக்கிறது பல இடங்களிலே. ஆகவே சூறாவளி உருவாவதற்கு, மழையை ஏற்படுத்துவதற்கு சாதக அமைப்பு கடல் பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக மழை இல்லாத வானிலை தான் இலைகளில் ஈரப்பதம் இல்லாமல் கொண்டு போய் இருக்கிறது. இதை விட மோசமான ஈரப்பதம் இல்லாத பகுதி ஆப்பிரிக்காவில் இருக்கிறது. ஆப்பிரிக்காவின் ஒட்டுமொத்த வடக்கு பகுதியுமே மழை இல்லாத பகுதியாக இருக்கிறது. ஏன் மடகாஸ்கரின் தெற்கு பகுதி இப்ப புயல் கூட ஒன்று தாக்கப் போகிறது அங்கே. அந்த புயலை வரவேற்பார்கள் அவர்கள். காரணம், கடும் வறட்சியில் இருக்கிறது மடகாஸ்கரோட தெற்கு பகுதி.
ஆகவே இப்படி உலக நாடுகள் பல இடங்களிலே பல்வேறு வெள்ள பாதிப்பை கொடுத்தாலும் பல்வேறு இடங்களிலே வறட்சி கடும் பிடியில கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கடல் வெப்பம் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இருக்காது. இதன் காரணமாக மழைப்பொழிவு இல்லை. மழைப்பொழிவு இல்லாத காரணத்தினாலே இலையில ஈரப்பதம் இல்லை. காய்ந்து கிடக்கக்கூடிய சருகு போன்று மாறிய அந்த பச்சை இலைகள், பச்சையமில்லாத இலைகள் எளிதிலே தீப்பற்றிக் கொள்கிறது. அதுவும் எண்ணெய் பசை கொண்ட இலைகள், யூக்கலிப்டஸ் மற்றும் பல்வேறு எளிதில் தீப்பற்றக்கூடிய மரங்கள் மிக வேகமாக கொழுந்து விட்டு எரிந்து சேதப்படுத்தி இருக்கிறது. பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பக்கம் நிகழ்வு உருவாக சாதகம் இல்லாத கடற்பரப்பாக இருக்கிற, வெப்பம் இல்லாத கடற்பரப்பாக இருக்கிற காரணத்தினாலே இன்னும் கடல் வெப்ப நீரோட்டம் என்பது ஆசிய பகுதியை நோக்கித்தான் இருக்கிறதாக இன்னும் வெப்பம் குறைய போகிறது. ஆக இன்னும் அந்த கலிபோர்னியா மாகாணத்தில் இன்னும் வறட்சி தொடரும், காட்டுத்தீ தொடரும். மேலும் ஆப்பிரிக்காவிற்கும் ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி, ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க கண்டத்தோட, ஆப்பிரிக்க கண்டத்தோட வடக்கு பகுதி கடுமையான ஒரு வறட்சியின் பிடியில் இருக்கிறது. இப்படி உலகத்தில் பல்வேறு இடங்கள் வறட்சியின் பிடியில் இருந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த வறட்சி, கடும் வறட்சி, தொடரும் வறட்சி, அடுத்த ஆண்டும் தொடரும் வறட்சி எல்லாம் இந்த கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ், ஹாலிவுட் பகுதிகளில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அடுத்த ஆண்டும் லானினா தான். இதன் காரணமாக அமெரிக்காவில ஒரு பக்கம், அதாவது நியூயார்க் வாஷிங்டன் பக்கம், அட்லாண்டிக் பெருங்கடல் பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் புயலும் மழையும் பனிப்பொழிவும் பனிப்புயலும். அதே இது மேற்கு பக்கம் பசிபிக் பெருங்கடல் பக்கம் வறண்ட வானிலையும் காட்டு தீயும் வேதனை. ஆகவே இப்படித்தான் எதிர்காலத்தில் உலகம் அமையப் போகிறது. நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். பாலைவனத்திலே ஒட்டகங்கள் பனிப்பொழிவிலே படுத்துறங்கியது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு. இப்பொழுது கடும் குளிர் வாட்டுகிறது, அதே நேரத்தில் பகலிலே வெயில் வாட்டுகிறது. திடீரென்று வரக்கூடிய காற்று சுழற்சிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரபு நாட்டிலே, குறிப்பாக சவுதி அரேபியாவில் மெக்காவை வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவிக்க செய்தது. இன்னும் பல்வேறு சவுதி அரேபியாவின் முக்கிய நகரங்கள் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்டது. இப்படி அடுத்தடுத்து இப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்குகள் சவுதி அரேபியா மட்டுமல்ல, குவைத் மற்றும் கத்தார், ஓமன், UAE போன்ற அனைத்து நாடுகளுக்குமே வரக்கூடிய நாட்களிலே கடும் குளிர் வெயில் இருந்தாலும் திடீர் வெள்ளப்பெருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வட இந்தியாவில் இந்த கோடையில வரக்கூடிய கோடையில மேற்கத்திய இடையூறு காரணமாக இந்த குளிர்காலத்திலேயே கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த குளிர்காலத்திலேயே உயரழுத்தம் ஏற்படும் இடத்துல இப்பொழுது தாழ்வழுத்தம் சுழன்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப், குஜராத் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குறைந்த அழுத்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றையே தன் பக்கம் இழுத்து கட்டுப்படுத்தி கொண்டு போகிற காரணத்தினால்தான் இப்பொழுது ஆந்திர, கர்நாடக, தமிழ்நாட்டின் எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அங்கேயும் வட மாநிலங்களிலே பனிப்பொழிவும் இடையே மழைப்பொழிவும் இருக்கும். பிறகு கோடையில வெயிலும் மழையும் இருக்கும். கண்டிப்பா கோடையில் கோடை மழை வலுவாக இருக்கிறது வட இந்தியாவிற்குமே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதோட தாக்கத்தின் அதோட அதாவது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிற அந்த காற்று சுழற்சிகள் தமிழ்நாட்டிற்கும் கோடை, அதாவது குளிர்கால மழையையும் கோடை மழையையும் சிறப்பாக கொடுக்க இருக்கிறது. வட இந்தியாவில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு மிகுதியாக கொடுக்க போகிறது. நாட்டின் பொருளாதாரம் இந்த ஆண்டு மழை பொழிவால் சிறப்படைந்தாலும் ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கும் அதிகமாக ஏற்பட போகிறது இந்தியாவில். அதே போலதான் அமெரிக்காவிலையும். ஆக காட்டு தீ தொடங்கி கவலை அளிக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கு வரை உலகத்தில் அருகருகே ஒரு பக்கம் வெள்ளம், அதே நாட்டில் ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் குளிர் என்று பல்வேறு வானிலைகளால் சீரற்ற ஒரு வானிலை, சீரான மழைப்பொழிவு இல்லாமல் சீரற்ற ஒரு வானிலை காரணமாக குறைந்த நேரத்தில் அதிக மழை, குறிப்பிட்ட இடங்களில் கொட்டி தீர்க்கும் மழை.
ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை 6 நாளில் பொழிகிறது. மேக வெடிப்பு மழைகள் என்று, அதுவும் வலுவான நிகழ்வுகளால் மழை. குளிர்காலத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள். சிங்கப்பூரில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு. இப்படி உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கூடிய இந்த இயற்கை மாறுபாட்டை இதற்கு மேலும் மாறுபாடு அடையாமல் நாம் பாதுகாப்பது நம்முடைய கடமையாகும். இயற்கையுடன் இணைந்து வாழ்வது நம்முடைய கடமையாகும். கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து புதுப்பிக்க வல்ல எரிசக்திகளை, அதாவது புதுப்பிக்க வல்ல எரிசக்தியிலிருந்து நாம் மின் உற்பத்தி போன்றவற்றை செய்ய வேண்டும். காற்றாலை மற்றும் சூரிய ஒளி, கடல் அலை போன்றவற்றிலிருந்து. நீர் மின்சாரம், ஒரு அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரை பல்வேறு இடங்களிலே நாம் காயிலை பொருத்தலாம். ஓடும் நீரிலே பல்வேறு இடங்களிலே நாம் காயிலை பொருத்தினால் எல்லா இடத்திலுமே ஓடச் செய்யும். நீர் மின்சாரம் மிகச்சிறப்பாக உற்பத்தி செய்யப்படும். ஆகவே 1000 கனஅடி திறந்தாலும் 1000 கனஅடியை 1000 இடத்தில் காயிலை சுத்த வைக்கலாம். ஆகவே இவருக்கெல்லாம் பொறியாளர்கள் யோசித்து கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து மனசாட்சியுடன் உலக நாடுகள் ஒன்றிணைந்து, உலக நாடுகள் தான் ஒன்றிணைய வேண்டும். நாம் மட்டும் கார்பனை குறைத்தால் போதாது. நமக்கு நம் நாட்டில் குவிக்கும் கார்பன் எல்லாமே ஆசியாவின் ஐரோப்பாவின் ஒட்டுமொத்த கார்பன். ஆசியா ஐரோப்பாவின் கார்பன் காற்றின் போக்குவரத்து காரணமாக இமயமலை அடிவாரத்தில் குவிக்கிறது. அதே போல பசிபிக் பெருங்கடலை ஒட்டி சீனாவில் குவிக்கிறது. இந்தியா சீனாவில் அதிகமாக குவிக்கும் கார்பன் இந்தியா சீனா வெளியிடுவதாக சொல்லப்பட்டாலும் அப்படி அல்ல. கார்பன் குவிதல் தான் இந்தியாவிலும் சீனாவிலும். ஆனால் கார்பன் வெளியேறுவது உலக நாடுகளிலிருந்து, குவிதல் என்பது சீனாவிலும் இந்தியாவிலும். ஆகவே இவர்கள் கார்பன் வெளியேற்றும் நாடுகள் மனசாட்சியுடன் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க தயவு செய்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இது உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லரசுகளுக்கு எப்படியாவது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இப்பொழுது நாம் மாறினால் ஒரு 25 வருடங்களுக்குள் ஓரளவிற்கு இதற்கு மேல் வானிலை சீரடையாமல் கொஞ்சம் சமாளிக்கும் அளவிற்கு இயற்கை கை கொடுக்கும். ஆனால் இதற்கு மேல் நாம் மாறாவிட்டால் திடீரென்று எதையும் மாற்றிவிட முடியாது. ஏதும் அறியாத நம் குழந்தைகள், ஏதும் அறியாத நம் சந்ததியினர் எதற்குத்தான் இந்த உலகத்தில் பிறந்தோம் என்று வினா எழுப்பிக் கொண்டு அவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழாமல் கஷ்ட உணர்வை ஏற்படுத்தாமல் நாம் இருக்க எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு இன்பமயமான உலகத்தை படைக்க நாம் இன்றிலிருந்தே முயற்சி மேற்கொள்வோம். உலக நாடுகள் ஒன்றிணைந்து கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து மனசாட்சியுடன் முற்றிலுமாக கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து மரம் வளர்த்து இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து இயற்கையை இந்த உலகத்தை காப்போம். முயற்சி மேற்கொள்வோம், உறுதியேற்போம். நன்றி.